வணக்கம். மண் குதிரைகள்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? பதினெட்டு வருஷங்களுக்கு முன் சிவராமனின் கையை பற்றி கொண்டு திருச்சியை விட்டு சென்னையில் காலடி எடுத்து வைக்கையில் கல்யாணிக்கு சமையல் இத்தியாதி வேலைகளில் துளிக்கூட பரிச்சயம் இல்லாமல் தான் இருந்தது. கல்யாணி வீட்டுக்கு ஒரே பெண். நன்றாக விவரம் புரிகிற வயசு வருவதற்குள் அப்பா தவறி போய்விட அம்மாவுக்கும் அந்த வீட்டின் ஒரே ஆண் வாரிசான கணேசனுக்கும் கல்யாணி மகா செல்லம். துரும்பை கூட நகர்த்தி வைக்க விடாமல் வளர்க்கப்பட்டிருந்தாலும் வக்கீலுக்கு படித்து கொண்டிருந்த அண்ணாவின் முழு அன்புக்கும் சுதந்திரத்துக்கும் பாத்திரமானவளாக இருந்தாலும் கல்யாணி என்றுமே எளிமையாக, பரம சாதுவாக, மென்மையானவளாக, பயந்த சுபாவம் உள்ளவளாகவே இருந்தாள். ஓங்கி குரல் எடுத்து யாராவது பேசினால் கூட சட்டென்று பயந்து போய் அந்த சப்தத்திலிருந்து விலகி போகிறவளாக இருந்தாள். அங்கே இங்கே தேடி தங்களைப் போலவே சுமாரான வசதியுள்ள இடமாக பார்த்து கொண்டிருந்த கணேசனின் கண்ணில் சிவராமன் தோதாக பட்டுவிட கல்யாணத்தை உடனே நிச்சயம் செய்தான். மாப்பிள்ளை தஞ்சாவூருக்கு பக்கத்தில் இருந்த கிராமம் ஒன்றில் மிராசு குடும்பத்தைச் சேர்ந்தவன். இப்போது கிராமத்திலிருந்த வீடு, நிலம், சொத்துக்களை விற்றுவிட்டு சென்னையில் வியாபாரம் செய்கிறான். கூட பிறந்தவர்கள் என்று ஒரு தமக்கையை தவிர வேறு யாரும் இல்லை. தமக்கையின் கணவரும் சென்னையில் பெரிய ஆடிட்டராக இருந்து நல்ல வசதியான குடும்பம்தான். இத்தனை தகவல்களை சேகரித்தவன் முக்கியமாய் கவனித்திருக்க வேண்டிய ஒன்றில் சிவராமனின் குணத்தை பற்றி நன்றாக விசாரித்திருக்க வேண்டியதில் கோட்டை விட்டதுதான் எப்படி என்பது இன்று வரை யாருக்குமே புரியவில்லை. ஆனால் கல்யாணத்தின் போதும் அடுத்து வந்த ஒன்றிரண்டு சந்தர்ப்பங்களிலும் சிவராமன் மகா சாதுவாக தப்பி தவறி கூட யாரும் குறை சொல்லிவிட முடியாத தினசில் நடந்து கொண்டது நிஜம். சென்னைக்கு வந்த உடனேயே குடித்தனத்தை நல்ல இடமாக பார்த்து அமைத்ததோடு மனைவியை ரொம்ப அருமையாக வைத்து கொண்டான் என்று சொல்ல முடியாவிட்டாலும் அவளுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுப்பதிலோ வேறு வசதிகளிலோ எந்த குறையும் வைக்காமல் இருந்தான். கல்யாணியின் திருமணம் முடித்த ஆறாம் மாசம் மச்சினனுக்கு கல்யாணம் நிச்சயமாக பிள்ளை தாய்ச்சியாக இருந்த பெண்டாட்டியை கரிசனத்தோடு அழைத்து போய் மாப்பிள்ளையாய் மரியாதையாய் இருந்துவிட்டு வந்தவன் தொடர்ந்து கல்யாணி பிள்ளை பெற்று முடிந்து சென்னைக்கு வருவதற்குள் திடீரென மாமியார் இறந்து போக தானும் திருச்சிக்கு சென்று கணேசனுக்கு உதவியாக நின்று காரியங்களை செய்து வீட்டையும் நிலங்களையும் விற்று சென்னையில் ஜாகை வைக்கவும் வக்கீல் தொழில் துவங்கவும் தலை பொறுப்பாய் உதவவே செய்தான். அப்புறம் எங்கு எது கோளாறாகி போனதோ, இல்லை இவர்களால் தான் அவன் குணத்தை துவக்கத்திலேயே அனுமானிக்க தெரியவில்லையோ?
கல்யாணமான அந்த முதல் இரண்டு வருஷம் மட்டும் சிவராமன் ஆம்பிளையாய் லட்சணமாய் நின்று தன்னையும் தன் குழந்தை ரேவதியும் சம்ரட்சித்தான். அப்புறம் குணம் கெட்டு போனான் என்பதை வெகு சீக்கிரமே கல்யாணி உணர்ந்து கொண்டாள். இரும்பு சாமான்களை வைத்து என்னவோ வியாபாரம் செய்கிறான் என்று மட்டுமே தெரிந்திருந்தவளுக்கு நுணுக்கம் தெரியாத சிவராமனின் அசட்டையால் இருந்த சொத்து பூராவையும் அந்த வியாபாரம் விழுங்கி ஏப்பம் விட்டுவிட்டது என்பதோ, அங்கே இங்கே என்று ஏகப்பட்ட கடனை பெருக்கி வைத்திருக்கிறது என்பதோ நன்றாக தெரிய வருவதற்குள் எல்லாமே தலைக்கு மேல் போயிருந்தது. ரேவதிக்கு ஒன்றே கால் வயசு நடக்கையில் சாதாரணமாக விடிந்த ஒரு நாளில் சிவராமன் முதல் முறையாக மனைவியையும் குழந்தையும் தவிக்க விட்டுவிட்டு ஓடிப்போனான். இது எதுவுமே தெரியாத கல்யாணி ஒரு நாள் முழுக்க பார்த்துவிட்டு வெளியே போன கணவர் ஏன் வீடு திரும்பவே இல்லை என்று பதைத்து போனாள். அதிகம் பழக்கமில்லாத இந்த சென்னையில் யாரை கேட்பது, எங்கே போய் தேடுவது என்று ஒன்று புரியாமல் தவித்தாள். இரண்டாம் நாள் கை குழந்தையும் எடுத்துக்கொண்டு ரிக்ஷாவில் அண்ணாவின் வீட்டுக்கு போனவள், அவரை காணோம் அண்ணா, ஏதாவது எசகு பிசகா ஆயிருக்குமோன்னு பயமா இருக்கே எனக்கு என்று அரற்றியதை பார்த்து கணேசனும் கூட பயந்துதான் போனான். எங்கே போயிருப்பார்? ஏதாவது விபத்தில் மாட்டிக்கொண்டிருப்பாரோ? ஆயிரம் கேள்விகள் மனசை குடைய முதல் காரியமாய் சிவராமனின் வியாபாரம் நடக்கும் ஆபீஸை தேடிக்கொண்டு போனான். இரும்புக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லாமல் வேறு ஏதோ வியாபாரம் நடக்க சிவராமனின் பெயரை சொல்லி விசாரித்த உடனேயே கணேசனை விரட்டாத குறையாய் எரிந்து விழுந்தார் அந்த புது கடைக்காரர். உங்களுக்கு உறவுங்களா அவரு? அந்த ஆளை பார்த்தா விடாம பிடிச்சி இழுத்துக்கிட்டு வாங்க சார். யார் யாருக்கும் நிறைய கடன் வச்சுட்டு காணாம போயிட்டார் சார். இப்போ அவங்கெல்லாம் இங்க வந்து என் உசுரை வாங்குறாங்க. நமக்கு வியாபார ஆரம்பமே இப்படின்னா எப்படி சார்? தொடர்ந்து கத்தியவரிடம் தங்களது உறவு முறைகளையே குறிப்பிடாமல் விசாரித்து விட்டு வந்தபோது கணேசன் கொஞ்சம் ஆடித்தான் போயிருந்தான். அத்தனையும் நஷ்டமாகி போய்விட்டது என்றுதான் சொல்லாமல் கொள்ளாமல் காணாமல் போய்விட்டாரா? இனிமேல் எங்கே என்று அவரை தேடுவது? கல்யாணிக்கு என்ன பதில் சொல்வது? சட்டென்று சென்னையிலேயே இருந்த சிவராமனின் தமக்கையின் நினைவு வர ஒருவேளை அங்கே போய் சிவராமன் தங்கியிருக்கலாமோ என்ற நினைப்பில் போய் நின்றான். பங்களாவும் காருமாய் இருந்தாலும் சிவராமனின் கல்யாணத்தின் போது கூட அதிகம் பட்டுக்கொள்ளாமல் நாகரிகமாய் ஒதுங்கி நின்றவர்களிடம் போய் உங்கள் தம்பியை காணவில்லை, எங்கே போயிருப்பார் என்று தெரியுமா என்று கேட்க சங்கடப்பட்டுத்தான் போனான். வெகு மரியாதையாய் வரவேற்றவர்களின் முகம் இவன் சொன்னதை கேட்டு ஒரே நிமிஷத்தில் மாறிப்போனது. லேசான சலிப்போடு சூள் கொட்டிவிட்டு, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டானா, கால நவக்க பிரயோஜனம் இல்லாதவன் என்று முணுமுணுக்க கணேசன் திடுக்கிட்டு போனான்.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டானாவா? அப்படி என்றால் என்னத்த சொல்றது போங்கோ, அவன் பிறந்தத்துலேருந்தே இப்படித்தான். படிப்பும் ஜாஸ்தி ஏறலை, பொறுப்பும் போராதுதான். ஏதோ பரம்பரையா வந்த சொத்து இருந்ததுனால போனா போறதுன்னு எல்லாரும் விட்டுட்டா. தப்புதான், யாராவது கண்டிச்சு வளர்த்துருக்கணும் தான். என்ன பண்றது? அப்பாவும் போய் நானும் புக்கா வந்தப்புறம் அம்மாவால் ஒண்டியா என்ன பண்ண முடியும்? இருக்கிற நிலம் நீச்சையெல்லாம் ஒவ்வொன்றா விற்றுட்டு அடிக்கடி மெட்ராஸ் ஓடி போயிடுவான். மாச கணக்கில் ஆள் அட்ரஸே இருக்காது. அம்மாவும் போனப்புறம் மொத்தமாக எல்லாத்தையும் விற்றுட்டு இங்கேயே வந்து என்னமோ பிஸ்னஸ்னு ஆரம்பித்தான். கொஞ்ச நாள் ஒழுங்காக இருந்தாப்புல இருந்தான். சரின்னு கல்யாணத்தும் போது இதெல்லாம் நீங்கள் ஒன்றுமே சொல்லலையே. நான் ரெண்டு நட இங்கே வந்து விசாரிச்சேனே, அப்போவே தெரிஞ்சிருந்தா எங்கள் கல்யாணிக்கு வேற இடமா பார்த்துருப்பேன். இப்போ ஏமாந்து போயிட்டோமே. வாஸ்தவந்தான். என்னமோ சித்த ஒழுங்கா இருக்கானே, ஒரு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டா சரியாயிடுவான்னு நினச்சோம். ஹூ, நானே என் தம்பியை பற்றி இப்படியெல்லாம் சொல்லி தொலைக்க வேண்டியிருக்கு, என் தலையெழுத்து. மேற்கொண்டு அவள் புலம்பினது காதில் விழாமல் பிரமை பிடித்தவனாக நின்றிருந்த கணேசன் தன்னை தேற்றி கொண்டு வந்து கேள்விப்பட்ட விவரங்களை மறைக்காமல் கல்யாணியிடம் சொன்னபோது என்ன செய்வது ஏது செய்வது என்று புரியாமல் அவள் உறைந்து போனாள். பகவானே, இனிமேல் என்ன செய்ய போகிறோம்? இந்த வீட்டை எப்படி கட்டி காப்பது? வாடகை மற்ற செலவுகளுக்கு என்ன செய்வது? இந்த சின்ன பெண் குழந்தையை எப்படி வளர்க்கப் போகிறோம்? காலம் பூராவும் துணையாக இருப்பார் என்று நம்பினவர் இப்படி நட்டாற்றில் தவிக்க விட்டு விட்டு போனதும் திசை திக்கு தெரியாமல் திண்டாடியவளை கணேசன் தான் ஒரு மாதிரியாக சமாதானப்படுத்தினான். எங்கே போயிருக்கிறார்? எப்போது திரும்பி வருவார்? நிச்சயமாய் வருவாரா அல்லது வரவே மாட்டாரா? எதுவுமே தெரியாமல் முதலில் குழம்பினவன் பின் ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி மளமளவென்று ஏற்பாடுகளை செய்ய துவங்கினான். எப்போது வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, அதுவரை இந்த வீட்டில் தனியாக கை குழந்தையோடு இருப்பது கல்யாணிக்கு நல்லது இல்லை என்று தீர்மானித்து வீட்டு வாடகை பாக்கிகளை தீர்த்து குடித்தனத்தை கலைத்தான். செய்தி கேள்விப்பட்டு வந்த கடன்காரர்களின் கடன்களை முடிந்தவரைக்கும் அடைத்து பாக்கி இருந்தவற்றுக்கு தவணை சொல்லி அனுப்பினான். அக்கம் பக்கத்து மனிதர்களிடம் சிவராமன் திரும்பி வந்தால் தன்னை வந்து பார்க்க சொல்லி விலாசம் கொடுத்தான். முதலில் அரற்றி தவித்து பின் தெளிந்து தன் அவல வாழ்க்கையின் ஆரம்பத்தை புரிந்து கொண்டு ஒன்றேகால் வயசு ரேவதியோடு வேறு வழியின்றி அண்ணாவின் வீட்டுக்குள் நுழைந்தபோது கல்யாணியின் வயிற்று கருவுக்கு வயசு நாற்பது நாட்கள் ஆகியிருந்தது. காய்கறி குழியை எடுத்து அதிலிருந்த முட்டைக்கோசை கறிக்கும் வெண்டைக்காயை சாம்பாருக்குமாக நறுக்கி சமையல் மேடையிலேயே ஒரு பக்கமாய் வைத்துவிட்டு கீழே கிடந்த குப்பைகளை அள்ளி வாசலில் இருந்த குப்பை தொட்டியில் கொட்டிவிட்டு வந்தாள் கல்யாணி. அரிசியை எடுத்து கல் பொறுக்கி குக்கர் பாத்திரத்தில் வைத்து அன்றைய சமையலுக்கான ஏற்பாடுகளை தயாராக செய்துவிட்டு கூடத்தில் ஒரு ஓரத்தில் துணிச்சுருளில் கிடந்த குழந்தை ரேவதியை தட்டி எழுப்பி உட்கார வைத்து டம்ளரில் பாலை கொடுத்து குடிக்கச் செய்தாள்.
இங்கேயே விளையாடின்று நான் வீட்டை பெருக்கி தொடச்சிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே போய் துடைப்பத்தை கையில் எடுத்துக்கொண்டு வாசல் பக்கம் வந்தாள். மணி ஆறேகாலாக போகிறது. இன்னும் கொஞ்ச நேரமானால் அண்ணாவின் கட்சிக்காரர்கள் வர ஆரம்பித்து விடுவார்கள். அவர்கள் வரும்போது ஆபீஸ் ரூம் குப்பையும் குளவுமாய் இருந்தால் நன்றாகவாயிருக்கும். தனியாக வக்கீலாக பிராக்டிஸ் செய்ய ஆரம்பித்து தொழில் இப்போதுதான் சூடு பிடிக்க துவங்கியிருக்கிறது கணேசனுக்கு. முதலில் வராந்தாவிலேயே நாலு நாற்காலிகளை போட்டு தன்னை தேடி வரும் கட்சிக்காரர்களை சந்தித்தவன் நாளாக நாளாக வரும் கேஸ்களின் எண்ணிக்கை அதிகமான போது வராந்தாவில் அவர்கள் உட்காரக்கூட இடமில்லாமல் தவித்தான். பிறகு வராந்தாவை ஒட்டிய சின்ன ரூமை ஆபீஸ் ரூமாக மாற்றி அங்கேயும் நாலு சேர்களை போட்டு வராந்தா முழுக்க நீள நீள பெஞ்சுகளாக போட்டு வசதியாக உட்கார இடம் பண்ணி கொண்டான். கணேசனும் அவன் மனைவி உமாவும் எழுந்திருக்க தினமும் அநேகமாக ஆறரை மணி ஆகிவிடும் என்பதால் அதற்குள் எழுந்து அடுப்படியில் காப்பி விவகாரங்களை கவனித்து சமையலுக்கான ஏற்பாடுகளில் முனைந்து வீட்டையும் அழுக்கு போக சுத்தம் செய்து வைத்து விடுவது கல்யாணியின் நித்திய பழக்கமாயிற்று. அண்ணாவின் வீடே கதி என்று வந்த பிறகு தான் இவர்களுக்கு பாரமாக இருக்கிறோமே என்ற குற்ற உணர்வில் எல்லா வேலைகளிலும் ஒத்தாசையாக இருக்க முயன்றவள் ரொம்ப சீக்கிரமே மன்னியின் முணுமுணுப்பை கேட்க ஆரம்பித்த பிறகு சமையல் அது இது என்று அத்தனையும் தானே இழுத்து போட்டுக்கொண்டாள். சென்னையிலேயே பிறந்து வளர்ந்து நாகரிகமான பழக்க வழக்கங்களை கொண்ட உமாவுக்கு கல்யாணி செய்த அத்தனை ஒத்தாசைகளும் வேண்டித்தான் இருந்தன. ஆனாலும் எல்லா வேலைகளையும் அவளையே செய்யச் சொல்வது கணவனுக்கு கோபத்தை உண்டாக்கலாம் என்கிற பயத்தில் ஆரம்பத்தில் சமையலை மட்டும் தன் பொறுப்பாகவே வைத்து கொண்டாள். அப்புறம் மன்னிக்காரி நாத்தனார படுத்துறான்னு எனக்கு பேர் வேற வரணுமா என்ன? இந்த பேச்சும் சமையல் செய்வதும் கூட மாசம் ஒன்றை தாண்டுவதற்குள் சுத்தமாய் நின்று போய்விட்டதில் இன்று அத்தனை வேலைகளும் கல்யாணி தலையில்தான். இதற்கெல்லாம் ஈடு செய்கிற மாதிரி அண்ணாவின் அன்பு இருந்ததால் கல்யாணி எதையும் பாராட்ட துணியவில்லை. இயல்பாகவே தங்கையின் மேலிருந்த பிரியம் அவள் கணவனால் கைவிடப்பட்டு கை குழந்தையும் வயிற்று பிள்ளையுமாய் தன்னோடு வந்துவிட்டதிலிருந்து இன்னும் அதிகமாயிற்று என்றே சொல்ல வேண்டும். இதை பாரு உமா, அவ ரொம்ப நொந்து போய் வந்திருக்கா. இந்த சமயத்துல போய் அவ கண் கலங்கிறதுக்கு நாம இன்னொரு காரணமா ஆயிடக்கூடாது. முடிஞ்ச மட்டும் அன்பா அனுசரணையா இருக்க பாரு என்று மனைவியிடம் சொன்னவன் அவள் அதை காதில் வாங்காவிடினும் தான் செயலில் காட்டவே செய்தான். காப்பியோ டிஃபனோ சாப்பாடோ எதுவாக இருந்தாலும் கல்யாணி நீ சாப்பிட்டியோ என்று கேட்டு அவள் ஊம் என்று தலையை சேர்த்த பின்னரே தானும் கை வைத்தான். எங்கே வெளியே போனாலும் அவளையும் ரேவதியும் கூட்டிக் கொண்டே போனான். வீட்டில் எது வாங்கினாலும் துளி மாற்று குறையாமல் அவர்களுக்கும் வாங்கினான்.
தங்கை கர்ப்பிணியாக வேறு இருந்துவிட்டதில் ரேவதியை முடிந்த மட்டும் தான் கவனித்து கொண்டு அவளின் சிரமத்தை குறைத்தான். தானே முன்னால் நின்று கல்யாணியை மாசம் தவறாமல் டாக்டரிடம் கூட்டி போனான். முடிந்த வரைக்கும் எது ஒன்றிற்கும் உமாவின் கையை எதிர்பார்க்காமல் அவள் முணுமுணுப்பை தவிர்க்க முற்பட இயல்பாகவே சுயநலமான குணம் இருந்த உமாவுக்கு கல்யாணியை அடியோடு பிடிக்காமல் தான் போயிற்று. குழந்தை பிறப்பை கூட தள்ளி போட்டு தானும் கணவனும் மட்டும் சந்தோஷமாய் சுதந்திரமாய் வாழ்ந்த நாட்களில் எதிர்பாராத தினசில் கல்யாணி குறுக்கே வந்துவிட்டதாகவே தோன்றியது. வெறுமே பத்து நாட்கள் வந்து இருந்துவிட்டு போகும் ரகமாகவும் இல்லை. என்ன தலையெழுத்தோ! கணவன் ஓடி போனதும் அல்லாமல் இவளை இன்னொரு குழந்தைக்கு வேறு தயார்படுத்திவிட்டு போயிருக்கிறான். ஒரு நபர் என்றால் ஒரு நபர், இதில் ஒன்று போதாதென்று இரண்டாவது குழந்தை வேறு. இனி ஆயுசுக்கும் இவர்களை வைத்து காப்பாற்ற வேண்டுமே என்ற எண்ணம் அடிக்கடி எழுந்து சலிப்படைய வைப்பதில் துவக்கத்திலேயே தன் எதிர்ப்பை காட்ட துவங்கினாள் உமா. கூடுமான வரையில் கணவன் எதிரில் வாயை மூடிக்கொண்டிருப்பவள் அவன் கோர்ட்டுக்கு போனதும் ஆரம்பித்து விடுவாள். வசதியான இடத்திலிருந்து வந்து இந்த தண்டச்சோற்று உருப்படிகளுக்கு செய்ய வேண்டியிருக்கிறதே என்ற எரிச்சலோடு, ஒரே பிள்ளை வக்கீலாக தொழில் ஆரம்பித்து நிச்சயம் பிரமாதமாக வரப்போகிறான், பிடுங்கல் ஒன்றும் இல்லை என்று நினைத்து கொடுத்தது போய்விட்டதே என்று கோபமும் சேர்ந்து கொள்ள உமாவின் போக்கு இன்னமும் மோசமாயிற்று. நிலைமை மோசமாக ஆக ஒன்றிரண்டு விஷயங்களை கணேசனால் ஊகிக்க முடிந்தாலும் இதை பற்றி மனைவியிடம் கேட்பதோ அவளோடு சண்டை போடுவதோ இன்னும் மோசமான விளைவுகளையே தரலாம் என்று எண்ணியதால் எதையும் கண்டு கொள்ளாமல் பேசாமல் இருந்தான். தவிர தன்னால் இந்த வீட்டில் ஒரு அமர்க்களம் உண்டாவதை கல்யாணியும் நிச்சயம் விரும்ப மாட்டாள். வாயும் வயிறுமாக இருக்கும் பெண் தன்னால் தானே இத்தனையும் என்று அசட்டுத்தனமாக எதையாவது செய்து கொண்டு விட்டால் என்ன செய்வது என்று வேறு பயந்ததால் தன்னால் இயன்ற விதத்தில் அன்பையும் ஆறுதலான வார்த்தைகளையும் விடாமல் கொடுத்து தங்கையை இதமாகவே கவனித்துக் கொண்டான். அந்த கவனிப்புதான் கணவன் தன்னை நிராதரவாக விட்டுவிட்டு ஓடிப்போனதை கூட அதிகம் நினைக்க வைக்காமல் நடந்தது தன் தலைவிதி என்று அப்படியே கல்யாணியை ஏற்றுக்கொள்ள வைத்திருக்கிறது. முன்பக்க ரூம் சுற்றியிருந்த இடங்கள் எல்லாவற்றையும் பெருக்கி துளி சோப்பு போட்டு கரைத்த தண்ணீரால் அழுந்த துடைத்தவள் கையை அலம்பிக் கொண்டு வந்து ஆபீஸ் மேஜையிலிருந்த புஸ்தகங்களையும் தூசி தட்டி வரிசையாக அலமாரியில் அடுக்கி வைத்தாள். கதவை சாத்தி கொண்டு வெளியில் வந்தவள் கேட்டை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்து, வக்கீல் சார் இருக்காரா? கேஸ் விஷயமா பார்க்கணும் என்று வந்து நின்ற குடைக்காரரை வராந்தாவில் அமரச் செய்து அண்ணாவை கூப்பிட கூடத்தின் உள்ளே போக திரும்பிய போதுதான் மண்ணியின் அந்த கத்தலை கேட்டாள். சனியன் குழந்தையாயுது, சரியான சேரி ஜென்மம். அன்னக்காவடி கும்பலையெல்லாம் ஆத்துல வச்சுண்டா வீடு இப்படித்தான் நாரி போகும், தரித்திரம்.
ஒற்றை கையால் குழந்தை ரேவதியின் தோளை பிடித்து தூக்கி பட்டென்று அந்த பக்கமாய் போட்டவள் மறு கையால் அதன் முதுகில் வேகமாய் நாலு அறையும் வைத்து முடிக்கவும் குழந்தை ஊ ஆ என்று அலறத் தொடங்கினாள். என்ன ஆயிற்று? ஏன் குழந்தையை இப்படி அடிக்கிறாள்? குழந்தை எதையாவது தெரியாமல் உடைத்து விட்டாளா? கொட்டி விட்டாளா? வேக வேகமாய் நடையை போட்டு அழும் குழந்தையை தூக்கியவளுக்கு கையில் பிசுக்கென்று ஒட்டியதை பார்த்ததும் புரிந்து போயிற்று. எந்த இடத்தில் என்று பார்வையை சுழற்றியவள் கூடத்தின் நடுவே போட்டிருந்த அந்த துணி வைத்து தைத்த சோபாவிலும் நாற்காலியிலும் குழந்தை அசுத்தம் செய்திருப்பதை பார்த்தாள். மனைவியின் சப்தத்தை கேட்டு ஹாலுக்கு வந்த கணேசன் கனப்பொழுதில் நிலைமையை புரிந்து கொண்டு, போனா போறது உமா, அது குழந்தை தானே என்று பரிந்து பேசியது தப்பாக போயிடுச்சு. குழந்தையாவது கோட்டானாவது நானும் வாயை திறக்க வேண்டான்னு தான் பார்க்கறேன், ஆனா முடியாது போல இருக்கே. ஒவ்வொரு சாமானும் என்ன விலை கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு, எல்லாத்தையும் நாசம் பண்ணியாச்சு இந்த நாலு மாசத்துல. குழந்தை வேணும்னு பண்ணுமா உமா, விட்டுடு, பெருசு பண்ணாத. நானா பெருசு பண்றேன்? போனா போறதுன்னு எல்லாத்தையும் பார்த்தும் பார்க்காம தான் விடுறேன். அன்னைக்கு இப்படித்தான் அலமாரியில இருந்த பீங்கான் கப் சாசஸ் நாளை கீழே தள்ளி உடச்சுடுத்து. சென்டர் டேபிள்ல இருந்த பூஜாடி ரேடியோன்னு ஒன்னையும் விட்டு வைக்கல. இப்ப போராத்துக்கு சோபாவையும் நாசமாக்கியாச்சு. அதுதான் குழந்தை, ஒன்றும் தெரியலன்னா பெரியவாளாவது சொல்லிக் கொடுக்க வேண்டாம். தன் காசை போட்டு சாமான் வாங்கியிருந்தா அருமை தெரிஞ்சிருக்கும். எல்லாத்தையும் தான் தொடச்சி எரிஞ்சிட்டு வந்து நின்னாருதே. நல்ல விதமாக குடுத்தனம் பண்ணியிருந்தா ஏதாவது சவரனை தெரிஞ்சிருக்கும். இது எங்க இப்படி தட்டி கொட்டி உடச்சி வச்சா எவனுக்குத்தான் கூட இருக்க பிடிக்கும்? அதான் விட்டுட்டு ஓடிட்டார். ஏதுடா இங்க வந்து உக்காந்துட்டு இருக்கமேன்னு துளியாவது உறுத்தல் இருக்கணும். என்னமோ எல்லாத்தையும் தான் சம்பாதிச்சு கொண்டு வந்ததா நினைச்சு இப்படி துவம்சம் பண்ணினா என்ன அர்த்தம்? ஒத்தாசையா இல்லைனாலும் இடைஞ்சலா இல்லாமையாவது இருக்க வேண்டாமா? எங்க அப்பா பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா வாங்கி கொடுத்தார். இப்படி எல்லாம் நாசமா போறதுன்னா வேண்டாம்ப்பா, பணத்தை கொட்டி செய்யாதீங்கோ, நாசுக்கு இல்லாத ஜென்மங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லியிருப்பேன். கணேசனின் முறைப்பையோ உஷ் உஷ் என்று அவன் அடக்கினதையோ துளியும் லட்சியம் பண்ணாமல் அவள் கத்திக்கொண்டே போக கல்யாணி அதிர்ந்து போனாள். இன்று வரை நேரடியாக எந்த எதிர்ப்பும் காட்டாமல் இருந்தவள் கணவன் இருப்பதை கூட கவனிக்காமல் இந்த கத்து கத்துகிறாளே என்று எண்ணிய போது அந்த கத்தலில் உண்மையும் இருப்பது புரிந்தது. வாஸ்தவம்தான். சாப்பாட்டுக்கும் துணிக்கும் ஏன் எல்லா விதங்களுக்கும் இவர்களையே நாடி வந்துவிட்டவள் உபகாரமாக இல்லாவிட்டாலும் அபகாரமாகவாவது இல்லாமல் இருந்திருக்க வேண்டும் என்று நினைப்பது நியாயம்தானே? இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.